வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல வந்து எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர், நான்கு பகுதிகள் ஒவ்வொரு, அதான் first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். Mithuna rasi, Mithuna rasi நேயர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதி ஜனவரி தொடங்கி மார்ச் வரை. உங்களுடைய ராசிநாதனான புதன் ஆறாம் வீடு அப்படின்னு சொன்னால் இதில் என்னென்னா, செவ்வாய் ரெண்டு விஷயத்தை செய்கிறார். ஒன்று, ஆறாம் வீட்டுக்கு அதிபதி, அப்போ கடன், ரோகம், சத்ரு. இரண்டாவது விஷயம் எங்கே பாதிப்பு ஏற்படுத்துகிறாருன்னா பதினோராம் வீடு. பதினோராம் வீடுனா லாபம், நன்மை, இப்படி வர்றார் அவர். அப்போது செவ்வாய் நன்மையும் செய்கிறார், பிரச்சனையும் செய்கிறார், அப்படி எடுத்துக்கலாம். இதில் முதல் மூன்று மாதங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் புதன் கிட்டத்தட்ட ஜனவரி, இப்போ ஜ ஜனவரி மாதம் எடுத்திங்கன்னா தனுசுலேயும், பிப்ரவரி மாதம் எடுத்திங்கன்னா மகரத்துலேயும், அப்புறம் மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா கும்பத்துலேயும் ஒரு சேர பயணிக்கிறார்கள். இது எப்படின்னா, நான் இப்போ செவ்வாய் என்ன சொல்கிறார், நான் உனக்கு சாதகம் செய்கிறேன், பாதகம் செய்கிறேன் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் புதன் என்ன செய்கிறார், இல்லை இல்லை பிரச்சனை வந்தால் அதை நான் பார்த்துக்கிறேன் இப்படி. இதே நேரத்தில் உங்கள் ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிற குரு ஸ்தான பலத்தில் இருப்பதால், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால், தெய்வ அனுகூலங்கள்லாம் சிறப்பாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் ஹெல்த் எப்படி இருக்குது, சீராக இருக்குது. பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிய பிரச்சனைகளாக இல்லை, ஏதோ சின்னதாக ஒரு ஜுரம் வந்து சரியாக போச்சுங்கிற மாதிரி தான் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று மாதங்களில் பெரிய பாதிப்பே இல்லை. அடுத்து ஃபினான்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் சில செலவுகள் உண்டு தான். ஆனால் அந்த செலவுகள் வந்து அன்எக்ஸ்பெக்டட் செலவுகள் நான் சொல்லலை.
நீங்களாக ஆசைப்பட்டு செய்யக்கூடிய செலவை யார் தடுப்பது? சில சுப நிகழ்ச்சிகளுக்காக பண்ணலாம். என் பையனுக்கு பர்த்டே பார்ட்டி கொண்டாடினேன், எங்கள் வீட்டோ வீட்டோடு நான் வெ வெளியூர்லாம் நான் சுற்றிட்டு வரேன், அதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்களாக தெரிவித்து செய்யக்கூடிய செலவுகளாக அமையும். மற்றபடி எதிர்பாராத செலவுன்னு ஒன்றும் இல்லை. அப்போ அதை சுப விரயம் என்று சொல்வதா இல்லை அசுப விரயம்னு சொல்வதா? பெரும்பாலும் சுப விரயம். ஆனால் சில நேரங்களில் அந்த சுப விரயம் ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து என்னென்னா, உருப்படியாக ஒரு ஐட்டம் வாங்கி தரீங்க. இன்றைக்கி கோல்டில் ஆர்னமெண்ட் வாங்கி கொடுத்தா கூட அது உருப்படி தான். ஆனால் சில நேரங்களில் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் சில ஒரு சந்தோஷங்களுக்காக செலவு பண்ணுறது, அது அந்த நேரத்துக்கு சந்தோஷமே தவிர அதுக்கப்புறம் பெரிய இது இல்லை. ஸோ ரெண்டுமே ஏற்படும். ஸோ செலவுகள் என்பது நீங்கள் செய்யக்கூடிய, நீங்களாக தெரிவித்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்க தவிர அது வெளியிலேருந்து எந்த ஒரு கம்பல்ஷன்லேயும் நடக்கலை. கெரியர் கெரியரில் பெரிய தலைவலி இருக்குது. என்ன காரணம்னா, குறிப்பாக இந்த பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான ஷ ப பத்தாம் வீட்டில் சனி இருக்கார். இந்த சனி பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் எப்போவுமே எப்படி இருக்கும்னா, ஒரு நிலை எப்படி இருக்கும்னா, ஒரு ஹெவி ப்ரெஷர் எப்போவுமே இருக்கும். நம்மளை யாரும் கண்டு காணாமல் போயிடுவாங்க. நம்ம மூணு பேர் செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்யறதுக்காக அர்ப்பணிக்கப்படுவோம். நிறைய வேலையை நம்ம செய்வோம். வேலை வேலையை தவிர வேறு எதுவும் என் பர்சனல் மேட்டர்ஸை எதுவுமே கவனிக்க முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதுதான் பத்தில் இருக்கக்கூடிய சனி. ஸோ இதோடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த காலம் முழுக்க இருக்கும்போது என்ன ஆகுது, கிட்டத்தட்ட மார்ச் மிடில் சனியும் செவ்வாயும் கூடும்போது என்னாகும், இது தொடர்ந்து அடுத்த இதுலேயும் அதை கண்டினியூ ஆகுது ஏப்ரல் மே வரைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன கோபம் வரும்னா, மனுஷனுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன செய்வீங்க, உங்களுடைய உயர் அதிகாரியை பார்த்து போடா டேம்பீங்க. அவ்வளோ கோபம் வருது. கொஞ்சம் நீ எல்லாம் மனுஷனா, உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா, இதெல்லாம் இவ்வளோ நாள் நடுவில் கேட்கணும் கேட்கணும்னு உள்ளுக்குள்ளே மனசாட்சி பேசும். இப்போ வாய் பேசிடும், ஜாக்கிரதை. இப்போ பேசினாலும் ஆபத்து, அப்போ பேசியிருந்தா முன்னாடியே ஆபத்து. ஆனால் அப்போ பொறுமை, இப்போ பேசிடுவோம்.
ஸோ கொஞ்சம் நிதானம் தேவை. சரி, அதை விடுங்க, அவன்கிட்ட பேசுகிறத விடுங்க. யார்கிட்டயாவது புலம்பணும். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் இருப்பான், கலீக்கு, அவன்கிட்ட சொல்லுவான், ஏண்டா இவெல்லாம் வந்து மனுஷனை எப்பட்றா பிறந்தான், இவனை எவன்டா பெத்தானா செஞ்சானா அப்படின்னு கேட்பீங்க. அவன் போய் நேராக ஏதோ ஒரு அக்கேஷன்லாம் அவன்கிட்ட சொல்கிறான், சார் உங்களை பெத்தானா செஞ்சானா கேட்குறாங்க சார் அவன். ஸோ எல்லாரும் மல்டிபிள் எஃபெக்ட் ஆகிடும். சரி, ஏன் இப்படியெல்லாம் நான் சொல்கிறேன்? அது சனி செவ்வாயுடைய கூட்டு. ரெண்டாவது, இந்த ராகுவோட செவ்வாய் சேருகிறார். ஸோ இந்த மார்ச் ஏப்ரல் மே தொடர்ச்சியாக நடக்கிறது. இது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். இந்த நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாது. இறுகிய மனதோடு செயல்படுங்கள். இறுகிய மனதோடு செயல்படாதீர்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அப்படி செயல்படுறது தான் உங்களுக்கு நல்லது. அதனால் கவனமாக இருக்க வேண்டிய காலம். மற்ற விஷயங்களை எடுத்தால் சுபமாக இருக்குங்க. வீட்டில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கிறது. குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை தருது. வீடு சுகம், ஆஃபீஸு தொல்லை, இப்படி ஒரு ஈக்குவேஷனை பார்ப்பீங்க இந்த காலகட்டத்தில். இப்போ ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம் எப்படி இருக்குது? நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இது கண்டிப்பாக இருந்தேன். அப்போ ஹெல்த்துன்னு பார்த்தீங்கன்னா தொழில்னால ஹெல்த் எஃபெக்ட் ஆகும். நிறைய பேருக்கு வரக்கூடிய விஷயம் இதுதான். டிப்ரெஷன்போம், ஆங்ஸைட்டிம்போம், இது என்னெல்லாம் பண்ணுறது? பிபியை ரைஸ் பண்ணும், தூக்கத்தை கெடுக்கும், இன்டர்ன் மொத்த ஆரோக்கியமும் கெடும், ஒழுங்காக சாப்பிட மாட்டீங்க. இதெல்லாம் எந்த இம்பேக்டு? இதில் வரக்கூடிய இம்பேக்டு தான். ரொம்ப கவனமாக செயல்படணும். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப காம் டவுனாக நம்மளை காமாக வச்சுட்டு நம்ம மனதை அமைதிப்படுத்தி, அதான் இந்த யோகா மெடிடேஷன்லாம் சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கணும். மைண்டு தான் அஜிடேட் பண்ணும். மைண்ட் அஜிடேட் ஆகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ கவனமாக செயல்பட வேண்டிய காலமாக இது இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட ஹெல்த்து, இது ரெண்டும் கொஞ்சம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையனவை, அதனால் பார்த்துக்கணும். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட இப்போ விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, அதில் பெரிய பாதிப்புகள் இல்லை. ஏன்னா தொழிலில் பாதிப்பு ஃபைனான்ஸில் இல்லைன்னா எப்படியோ நமக்கு சம்பளம்லாம் கரெக்டாக வந்துட்டுருக்கும். அப்போ எப்போ அது கெடும்? எரிமலை எப்போ வெடிக்கும்னு ஒரு பாட்டு வரும். அது மாதிரி எரிமலை மாதிரி வெடிச்சிட்டிங்கன்னா அது கெட்டுரும். கவனமாக இருங்க. அதுலேயும் எக்ஸ்பெஷலி இந்த தொழிலதிபர்கள்லாம் இன்னும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். சில நேரங்களில் சில ட்ரஸ்டட் எம்ப்ளாயீஸ்ன்னு நீங்கள் நம்பி இருப்பீங்க, அவனே கழுத்தறுத்துருவான்.
கவனமாக செயல்படணும், வேறு ஒன்றும் இல்லை. யாரும் தப்பு ரைட்டுன்னு நான் சொல்ல வரல, நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலம். அது போக மற்றபடி வீட்டில் எல்லாம் சந்தோஷம் நிம்மதி எல்லாம் இருக்குது. ஆனால் இது இந்த ஒரு விஷயத்தினால என்ன ஆகுது, ஓவராலாக நமக்கு ஒரு பாதிப்பு, கண்டேஜியஸாக டிசீஸ் மாதிரி பிரச்சனை பண்ணுறது. கவனமாக செயல்படுங்க. மூன்றாம் பகுதி கிட்டத்தட்ட ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். இப்போ ஜூன் மாதம் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கிறது. என்னென்னா, குரு ரெண்டாம் வீட்டுக்கு போகிறார். இரண்டாம் வீட்டுக்கு போனால் என்ன ஆகும்? தொழிலில் நீ இருக்கியா சத்தியான்றதை பற்றி கவலையே படாமல் என் காரியம் நடந்தால் போகிறோம்னு சொல்லி ஒரு சுயநலத்தோடு செயல்படக்கூடிய ஒரு சூழலில் இருந்து நீங்கள் வெளியில் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான வழி கண்டிப்பாக பிறக்கிறது. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் வீட்டை பார்த்தா பத்தாம் வீட்டில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் நெகட்டிவ்ஸ் நீங்கணும்னு அர்த்தம். அப்போ நீங்கும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். ரொம்ப டெத் பெட் மாதிரி இருப்பாங்க. ஒரு சில பிரச்சனைகள் எனக்கு தீரவே இல்லை, தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அவன் இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவருவதற்கான ஒரு சூழல்களை பற்றி இது பேசக்கூடிய காலம். அப்போது இப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு எது முள்ளாக காலில் தைச்ச முள் மாதிரி எது உங்களை பாடாப்படுத்திட்டோ அது நகர்ந்து நன்மைகள் பெருகக்கூடிய காலமாக மாறும். அது பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. அப்போ இந்த ஒரு குவார்ட்டர் தான் குறிப்பிட்ட அளவு நல்ல மாற்றங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு வகையில் அமையிறது. அப்போ தன விருத்தி நிச்சயமாக நடக்கும். நல்ல வேலை மாற்றம் நிச்சயமாக நடக்கும். வெளிநாடு நீங்கள் போக வேண்டும், வெளிநாட்டில் போய் நான் வேலை வாய்ப்பை தேடணும் அப்படின்னு நினச்சா மனம் தளராமல் அதுக்கான முயற்சிகளில் இறங்குங்க, அது நடக்கும். இன்னும் உங்களுடைய சம்பளம் அதிகமாக வேண்டும். ஒரு வசனம் சொல்லுவாங்க, என்னென்னா வாங்குகிற அதாவது விரலுக்கு தகுந்த வீக்கம், அது போல் நீ என்ன சம்பளம் வாங்குறியோ அதுக்குள்ளே நீ செலவு பண்ணி வாழணும் அப்படிங்கிறது ஒரு தேரி. ரெண்டாவது தேரி என்ன சொல்கிறது, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி சம்பாதி. ரெண்டு தேரி. அந்த காலத்தில் சொல்லப்பட்ட தேரி தான் விரலுக்கு தகுந்த வீக்கம்லாம். இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்கு, எனக்கு கார் வேணும், எனக்கு வீடு வேணும், அது வேணும், இது வேணும், இதெல்லாம் செ வேணும்னா எனக்கு மாதம் ரெண்டரை லட்ச ரூபா சம்பளம் வந்தால் தான் என் முடியும். அப்போ ரெண்டரை லட்சம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசி. வீடு கீடெல்லாம் அப்புறம் மாதம் வாங்கிக்கலாம். முதல்ல நான் உன்னோட ஆம்பிஷன் என்ன, டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸை நான் எப்படி ஏர்ன் பண்ண போகிறேன், ஐயோ இதுக்கெல்லாம் எனக்கு வழியே இல்லைன்னா நீ வளரவே முடியாது. இல்லை என்னால் முடியும் அப்படின்னு நீ பண்ணாதான் வழி திறக்கும். அப்போது அதுக்கான வழி என்னங்கிறத நீ தான் ஏன் கண்டுபிடிக்கணும். உன் மனம் என்பது மிகவும் வலிமை வாய்ந்தது. அது எதையுமே சாதிக்க முடியாமல் இல்லை, சாதிக்க முடியும். நீங்கள் பாருங்கள், கிரைசிஸ் ஓரியன்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்னு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, ஒரு நாய் துரத்துறது, நீங்கள் ஒலிம்பிக்கில் ஓடுனீங்கன்னா எல்லாத்தையும் வின் பண்ணுவீங்க. அந்த அந்த ஸ்பீடில் ஓடுவீங்க, எல்லாம் நல்லா கடிச்சிடும். அது ஒரு டிமாண்ட் வரும்போது தான் அதுக்கான ஒரு நிலை உயர்கிறது. யாராவது எதிர்பார்த்துருப்பாங்களா ஒரு சவரின் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபான்னு சொன்னால் சிரிப்பாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னால். இப்போவும் என்ன செய்கிறோம், ஓ ஒரு லட்சம் ஆயிடுதா, எப்படியாவது என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு தாலி இருக்குது, அது இருக்குது, ஏதோ ஒரு இருபது லட்சத்துக்கு சரி பண்ணணையா, அப்போ இருபது லட்சம் பண்ணோம், பண்ணாதான் இருபது சவரனாவது வாங்க முடியும். அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக ஓடுறாங்க அப்படியும். அப்போ காலமும் நேரமும் தான் நிர்ணயிக்கிறது, நீங்கள் இல்லை. அது எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறீங்க. அதுதான் மனம். இந்த சைக்காலஜியை கரெக்டாக புரிஞ்சுப்பீங்க நீங்கள். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் அறிவாளிகள். Mithunam புதன், இதை மனசில் வச்சு செயல்படுங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு சரியாக நடக்கிறதுக்கான காலம் இப்போ கூடி வந்திருக்கு இந்த மூன்றாம் பகுதியில். நான்காம் பகுதி, இந்த நான்காம் பகுதி எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, அக்டோபர் டு டிசம்பர் குரு நவம்பர்லேயும் டிசம்பர்லேயும் மூன்றாம் வீட்டுக்குள்ளே போயிட்டார். இப்போ ரெண்டாம் வீட்டில் உள்ள குரு மூணுக்கு போனால் நல்லதா? எப்படி அவ்வளோ நல்லது சொல்ல முடியாது. ஆனால் மூணில் இருந்தால் ஒரு விஷயம் என்னென்னா, கம்யூனிகேஷன் எக்ஸலன்ட் சொல்லுவோம். உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன தெரியுமா? கம்யூனிகேஷன். நீங்கள் புதனுடைய ஆள். அப்போது கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும்போது என்ன ஆகும், you can create an impact. அதுதான் அதில் வரக்கூடிய முக்கியம். இப்போ ஹெல்த் எப்படி இருக்குது? ஃபார் ஃபார் பெட்டர், பெரிய அளவு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் ஹெல்த்தில் அமையும். ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ஹேண்டில் பண்ணுவீங்க ஒவ்வொரு விஷயத்தையும். ஃபைனான்ஸ், வாயுள்ள பிள்ளை பிழைக்கும்னு ஒரு கணக்கு சொல்லுவான். இப்போ கம்யூனிகேஷன் நல்லா இருக்கிறதால யாரை பார்த்து என்ன பேசுகிறேன், எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு மாஸ்டராக இருப்பீங்க. அதனால் அது நல்லபடியாக நடக்கும். அது எப்படி உங்களுடைய வா வாக்குத்திறனால் செயல்திறனால் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய கெரியர் நல்லா இருக்குது, ஃபினான்ஸ் நல்லா இருக்குது. கெரியரில் மாற்றங்கள் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும், அதை கன்சாலிடேட் பண்ண முடியும் இப்போ உங்களால். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பார்த்தா நிச்சயமாக நல்லாயிருக்கும். வெளிநாட்டு பயணம், நீங்கள் வயசில் பெரியவராக இருந்தால் நிறைய க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்.
பேர குழந்தைகள் பிறக்குமா, பிள்ளை பிறக்குமா, ஏஜை பொறுத்தது, அதெல்லாம் பிறக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள்லாம் நிறையவே நடக்கும். சிறப்பாக இருக்குது. அப்போ இந்த வருஷத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லப்போனால், சில மென்டல் டென்ஷன்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். கிட்டத்தட்ட end of the second half, beginning of the third quarter அவங்க ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இதை அதாவது கிராசிங் the bridge மாதிரி இந்த இடத்த நீங்கள் கடக்கணும். கிட்டத்தட்ட ஏப்ரல் மே ஜூன் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற காலம், குறிப்பாக ஏப்ரல் மே. அதுக்கப்புறம் அப்புறம் எல்லாம் சரியாக தான் இருக்குது பை அண்ட் லார்ஜ். ஸோ இதை மனசில் வச்சுன்னு செயல்படுங்க. முக்கியமான விஷயம், வழக்கமாக பேசுகிற மாதிரி பேசக்கூடாது. முதல்லலாம் கடைசி குவார்ட்டர் பரவாயில்ல, ஒம்பது மாதம் ரொம்ப அதிகமாக பேச வேண்டாம். சற்று நிதானமாக செயல்படுங்கள். எல்லாரையும் நம்ப வேண்டாம். இந்த செயல்பாடுகளில் இதை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் வரக்கூடிய சில சோதனைகளை கண்டிப்பாக தவிர்க்கலாம். சாதனைகள் என்பது இருக்கவே இருக்குது. குறிப்பாக செகண்ட் ஹாஃப்லேருந்து அந்த சாதனைகளின் தொடக்க காலமாக இருக்கும். இப்படி தான் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பலன்கள் உங்களை பொறுத்தவரையில். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Srirangam Ravi one at Gmail dot காம்ன்ற ஒரு முகவரிக்கு த உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? மூணு பேர் நாலு பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் ஆகும் என்னுடைய ரிப்ளை வரத்துக்கு. ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு பத்து பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.